ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM ஸ்ரீ ஆனந்ததாசன். போன பகுதியிலே கர்நாடக இசையின் தந்தை என்று போற்றப்படும் ஸ்ரீ புரந்தரதாசரின் வரலாற்றை சிந்தித்து வந்தோம். இந்த பகுதியிலும் அவர் வாழ்வியல் துவங்கி தொடர்கிறது. முன்னதாக இதுவரை எமது ERAITHUVAM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள், லைக்ஸ் கொடுங்கள். நன்றி. ஏகம் சத் விப்ரா பௌதா வதந்தி. உண்மை ஒன்றே, அதை ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள், சித்தர்கள், மகான்கள் நமது பாரத தேசத்தில் அவரவர் கண்ட அனுபவத்திற்கு ஏற்ப பலவாறாக அந்த உண்மையை கூறுகின்றனர். சித்தன் கூறுகிறான், பாண்டங்களும் பல, அதில் பண்டங்களும் பல. சுவைதனை அறிய சுவைக்கும் வகை ஒன்றே என தெளியல் வேண்டும், தெளிந்தால் என்றும் பேரின்பமே. கடவுள் நினைச்சா ஒரு அரை கண நேரத்தில் உலகையே மாற்ற முடியும். அதற்கு அவர் எந்த படிப்பும் படித்திருக்க தேவையில்லை. அவரால் அவரின்றி அவர் இச்சைப்படி செய்யலாத காரியம் என்று ஏதுமில்லை. ஆனால் அவர் திருவிளையாடல் மூலமே தன்னை நேசிப்பவர்களுக்கு அனுகிரகம் செய்கிறார். அதுவே சுவாரஸ்யம். லட்சுமிபாய் அவரது மூக்குத்தியை பெற்றுக்கொண்ட முதியவர் நேராக ரகுநாதன் கடைக்கு முன் அவருடைய கடையை திறந்தவுடன் சென்று நின்றார். அவர் திருமேனி முழுவதும் பல விலையுயர்ந்த நகைகள். அன்று தரித்திராக இருந்த அவர் இன்று பல கோடிக்கு உரிமையாளராக இருந்தார். அவரை கண்டு ரகுநாதன் வியப்புற்றான். ஆனாலும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. முதியவரிடம், என்ன இத்தனை நகைகளுக்கும் பணம் வேண்டுமா? தருகிறேன், நகைத்தார்கள் என்றான். முதியோரோ ஒரு சிறிய மூக்குத்தியை தந்து, அப்பா ரகுநாதா, அன்னைக்கு என் தரித்திரன் போ என்று விரட்டினாய். இன்னைக்கு இவ்வளவு நகைகளை அணிந்து ஸ்ரீனிவாசனாக லட்சுமி உரையுமிடம் வந்திருக்கிறேன். எனக்கு இந்த சிறிய நகைக்கு மட்டும் பணம் கொடு என்று அந்த சிறிய மூக்குத்தியை காட்டினார். ரகுநாதன் மூக்குத்தியை வாங்கும் நேரத்தில் அவனுக்குள் ஒரு தெய்வீக ரசாயனம் ஆரம்பித்திருந்தது. அந்த மூக்குத்தியை வாங்கிய அவன் அது தனது மனைவியுடைய போலவே உள்ளதே என்று அறிந்து திகைத்தான். அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அவரிடம், ஐயா, நீங்கள் கடையிலே இருங்கள், நான் பணத்துடன் வருகிறேன் என்று தனது வீடு நோக்கி விரைந்தான். லட்சுமிபாய் தனது கணவர் வந்து மூக்குத்தியை கேட்டால் என்ன பதில் சொல்வது?
என்று கவலையுடன் விட்டலன் விட்டலனான பாண்டுரங்கனை நினைத்து, பாண்டுரங்கா, நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும் என கண்களில் நீர் பெருக உருகி நின்றாள். அப்போது உள்ளே ரகுநாதன் லட்சுமி லட்சுமி என்று கத்திக்கொண்டே நுழைந்தான். நுழைந்தவன் அவள் மூக்கில் மூக்குத்தி இல்லாததை அறிந்து இந்த மூக்குத்தி தான் அது என்று தீர்மானம் செய்தான். பிறகு அவளிடம் மூக்குத்தி எடுத்து வா என்று கேட்டான். பேதை செய்வதறியாது திகைத்து நின்றாள். பாண்டுரங்கனை நினைத்து மூக்குத்தி தந்து என்னை காப்பாற்று என்று வேண்டினாள். என்ன ஆச்சரியம்! எப்போது மூக்குத்தியை கழட்டி வைக்கும் டப்பாவில் ஒரு மூக்குத்தி டக்கென்று விழுந்தது. இந்த நேரத்தில் அடியார்களுக்கு காரைக்கால் அம்மையாரின் அம்மையாரும் மாங்கனி நினைவுக்கு வந்திருக்கும். அடியார்கள் பலராயினும் அவர்கள் செய்கின்ற தொண்டும் அன்பும் ஒன்றே. கடவுள் பலவாயினும் அவர்கள் அடியார்கள் செய்கின்ற அனுகிரகமும் ஒன்றே. அதை அவள் ரகுநாதனிடம் எடுத்து வந்தாள். அந்த மூக்குத்தி ஏற்கனவே உள்ள மூக்குத்தியை விட விலை மதிப்பு மிக்கதாக இருந்தது. திகைத்தான் ரகுநாதன். இரண்டு மூக்குத்தியை எடுத்துக்கொண்டு கடைக்கு ஓடி சென்று பார்த்தான். அங்கே அந்த முதியவரை காணவில்லை. மாறாக அந்த கடை முழுவதும் துளசி சந்தனத்தின் வாசம் வீசியது. புரிந்து கொண்டான் ரகுநாதன், வந்தவர் சாதாரண மனிதன் இல்லை என்று. அவர் அமர்ந்திருந்த இடத்தை விழுந்து வணங்கினான். இவ்வளவு நாள் எத்தனை பாவங்கள் செய்துவிட்டேன் கண்ணா, என் மீது இவ்வளவு கருணையா என்று கண்ணீர் விட்டு கதறினான். கடையை போட்டது போட்டபடி விட்டுவிட்டு தன் இல்லம் நோக்கி விரைந்தான். தன் மனைவியை வணங்கினான். பிறகு அளவற்ற செல்வங்களை தான தர்மம் அளித்தான். பொருட்கள் கரைந்தன. மக்கள் அவனை முட்டாள் என்று வசைபாடினர். அவன் அதை பொருட்படுத்தவில்லை. தான் திருப்பதிக்கு யாத்திரை செல்வதாக கூறி கிளம்பினான். லட்சுமிபாயும் மகிழ்ச்சியுடன் தன் மகள் ருக்மிணிபாயுடன் தான் வருவதாக கிளம்பின கிளம்பிவிட்டாள். விஜயநகர பேரரசுக்கு வட்டிக்கு கடன் கொடுத்த கோடீஸ்வரன் ரகுநாதன் ஒரே நாளில் தனது பல கோடி சொத்துக்களை வீதியில் வீசி அதே நாட்களில் தனது மனைவி மகளுடன் தெருவுக்கு வந்துவிட்டான். இப்போது அவரது மனம் முழுவதும் அந்த கண்ணனையே நினைத்து உருகுகிறது. பல பாடல்கள் இயற்றி பாடினான். மக்கள் அவனது இசையில் மயங்கி அவன் பின்னே சென்றனர். திருப்பதி சென்று அங்கிருந்து யாத்திரையாக மதுரா வந்தான். பிருந்தாவனம் வந்து அங்கிருந்து புண்டரீகவனம் சேர்ந்தான்.
தெருக்களில் விட்டலனை பாடியபடியே சென்றான். மக்கள் அவனை ரகுநாததாசர் என்று அழைக்கலாயினர். புண்டரீகத்தில் விட்டலனை தரிசித்தான். அவன் பெருமைகளை பாடினான். நாட்கள் கழிந்தன. அன்றொரு நாள் ஒரு அழகிய பெண் ஒருத்தி புண்டரீக தெருக்களில் விட்டலனை பாடி வருவதையும் மக்கள் அவளை பணிவதையும் கண்டான். அவளை பற்றி விசாரித்தான். வியப்பின் எல்லைக்கே சென்றான். அவள் ஒரு காலத்தில் விலைமாதா இருந்தவள். விட்டலின் மீது உள்ள அதீதமான பக்தியால் அவன் அருளை பெற்றவள். இன்று தன்னை அந்த புரந்தரனுக்கே காணிக்கையாக்கி தன்னை புரந்தரி என்று மற்றவர்கள் அழைக்கும் அளவிற்கு உயர்ந்து நின்றாள். இருவரும் சந்தித்தனர். ரகுநாதர் தன் சொத்துக்கள் அனைத்தையும் இழந்து தங்க இடம் கூட இல்லாமல் தவிப்பதை அறிந்த அவள் தாய்மையால் தவித்தாள். ரகுநாதனிடம், நீங்கள் குடும்பத்தோடு என்னுடைய இல்லத்துக்கு வந்து இரு தங்கியிருங்கள் என்று அன்போடு அழைத்தாள். ரகுநாததாசரும் தன் மனைவி மகளுடன் அவள் இல்லம் சென்று தங்கினார். அன்றிரவு நடுநிசியில் புரந்தரி கையில் வீணையுடன் எங்கோ சென்று விடுவதற்குள் திரும்பினாள். அந்த நேரத்தில் அதை அவளை உடலில் தெரியும் பிரகாசமும் அவளை சூழ்ந்து வரும் துளசி சந்தன வாசமும் ரகுநாதனுக்கு தெய்வீக நினைவை அதிகப்படுத்தின. ரகுநாததாசர் புரந்தரியின் வீட்டில் வசிக்கும் நாட்கள் ஒவ்வொரு தினமும் நன்னிசியில் அவள் வீணையுடன் வெளியே சென்று விடுவதற்குள் திரும்புவதுமாக இருந்தாள். ரகுநாததாசருக்கு அவள் அப்படி எங்கு செல்கிறாள் என்று அறியும் ஆவல் அதிகரி அதிகமாயிற்று. அன்றிரவு நடுநிசியில் வீணையுடன் வெளியே சென்ற புரந்தரி தாசியை ரகுநாததாசர் அவளை தெரியாமல் பின்தொடர்ந்தார். அவள் சென்ற இடத்தில் அவர் கண்ட காட்சி என்ன? அவர் வாழ்க்கையில் நிகழ்ந்த அற்புதம் என்ன? அடுத்த பகுதியில் காண்போம். ஏகம் சத் விப்ரா பௌதா வதந்தி. உண்மை ஒன்றே, அது ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள், சித்தர்கள், மகான்கள் இந்த பாரத தேசத்தில் அவரவர் அனுபவத்திற்கேற்ப அந்த ஒரே உண்மையை பலவாறாக எடுத்துக் கூறுகின்றார்கள். திருச்சிற்றம்பலம். எமது ERAITHUVAM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் செய்யுங்கள். லைக் கொடுங்கள். விமர்சனங்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள்.
ERAITHUVAM யூடியூப் சேனலில் வாழ்வியலின் ஆன்மீகத்தில் சமரசம் காணும் பக்தி மற்றும் சிந்தனை களம் இரண்டு வீடியோக்களை கண்டு நலன் பெறுங்கள், மகிழ்ச்சி பெறுங்கள். தங்கள் நீடித்த நல்ல ஆதரவுக்கு மிக்க நன்றி. என்றும் சீவான்புடன் உங்கள் ஸ்ரீ ஆனந்ததாசன். திருச்சிற்றம்பலம்.